இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். என் விடியலில் அவர் சத்தத்திற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். ஆஹா லேலுயா, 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 ஆமென். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை துதிப்பது நமக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். இந்த குட்டி பையன் டேனியல் செல்வினோடு சேர்ந்து உங்களை இன்னைக்கு சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் முப்பத்தி நாலுல ரொம்ப அழகான ஒரு வசனம் இருக்கு. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவரை துதிக்கிறதுக்கு நேரம் காலம் எதுவுமே பார்க்கக்கூடாது. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் கர்த்தரை துதிக்க நம்ம பிரயாசப்படும் போது நம்ம வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சிறு பிள்ளைகளுடைய துதியில கர்த்தர் அதிகமாய் பிரியப்படுகிறார். உங்க வாழ்க்கையிலையும் நீங்க அதிக அதிகமாய் கர்த்தரை துதிக்க பிரயாசப்படுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். God bless you. Amen. Amen.